வாங்க வாங்க வாங்க.
என்னமா வேலையா, உங்களை பத்தி நாங்க கூட தப்பா நினைச்சிட்டோம். நல்ல வேலை நீங்களும் நிரபராதின்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே கல்யாணத்துக்கு எந்த வித தடையும் இல்லை, சீக்கிரத்துல முடிச்சிடுவோம்.
உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
தங்கச்சி, தங்கச்சி இங்க வா, உனக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு.
அடடே, நீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? குழந்தை நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குங்க.
ஏண்டா ஏற்கனவே பொண்ணை பாத்திருக்கிய, பிறகு எதுக்கு பொண்ணை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும்னு என்ன தொந்தரவு பண்ண?
ஏப்பா, இவங்களா கல்யாண பொண்ணு?
ஆமா.
ஆமா, இதுதான் என் தங்கச்சி.
அப்பா, நீங்க ஏமாந்துட்டீங்க. இந்த அம்மா ஒரு குழந்தைக்கு தாய்.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாப்பா, இந்த அம்மாவையும் இவங்க குழந்தையும் நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன்.
ஓ, அதை சொல்றீங்களா? ஏன் மாப்பிள்ள, அருவாள் வச்சிருக்க அத்தனை பேரும் கொலைகாரங்களா?
ஆமாண்டா, வாழ போற பொண்ணு மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்தக்கூடாது.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கப்பா. ஒரு நாள் இவங்க மயக்கமா விழுந்து கிடந்தாங்க. நான் போய் உதவி செஞ்சேன். இந்த குழந்தை யாருதுன்னு கேட்டேன். ஏழைகளுக்கு தான் ஆண்டவன் குழந்தையை கொடுக்குறான்னு சொன்னாங்க. அப்படி சொன்னாங்களா இல்லையான்னு நீங்களே கேளுங்கப்பா.
அண்ணே, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த அர்த்தத்துல நான் சொல்லவே இல்லை அண்ணே.
அப்படின்னா குழந்தையோட அப்பா யாரு அம்மா யாருன்னு கேளுங்கப்பா.
அது தெரிஞ்சிருந்தா தான் நாங்க ஏற்கனவே சொல்லியிருப்போமே.
வேலையா, உங்க தங்கச்சியை நீங்க நம்பலாம், நானும் நம்பலாம், ஆனா உலகம் நம்பணுமே. என்னமோ நமக்குள்ள கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஏய் புறப்படுற.
ஏண்டா அழற? ஏன் அழற? உன்னால எனக்கு ஏற்பட்ட இந்த கதிக்கு நான் தாண்டா அழுது அழுது சாகணும். பாம்பு கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறேன், இந்த பழியில இருந்து என்ன காப்பாத்திக்க முடியலையே. நிறுத்து அழுகையே, நிறுத்து.
தங்கச்சி, நீ செய்த பாபத்துக்கு அந்த குழந்தையும் திட்டுற.
அண்ணே, நீயுமா சந்தேகப்படுற? வேண்டாண்டே, வேண்டாம். அதை மட்டும் என்னால தாங்க முடியாது அண்ணே.
அட பைத்தியமே, நான் பாவம் சொன்னது ஒன்னும் இல்லை. ஒரு உயிரை காப்பாத்துறது கூட இந்த உலகம் பாவம் நினைக்கிறது பாத்தியான்னு சொன்னேன். இதுக்காக நான் உதவி செய்யாம இருக்க முடியுமா?
அண்ணே, நீ என்ன சந்தேகப்படலையே, அதே எனக்கு போதும் அண்ணே.
இந்த குழந்தைக்கு தாய் நீ தான், நீயே சொல்லு, நான் நம்புவேனா? நீ ஏன் தங்கச்சிம்மா கொண்டா இப்படி ஓனாண்டா அழாத அழாதா, உங்க அப்பா தான் அழாத. ஏய், நீ என்னம்மா அழுதுகிட்டு இருக்க? இங்க என்னென்ன கூத்து நடக்குது பாத்தியா? ஆமா, ஏய் உங்க அப்பா அம்மா யாரா சொல்டா கண்ணு, தெரியாதா? ஏய், நானே கண்டுபிடிக்கிறேன் பாரேன். கண் கண் அழாதப்பா.
இப்படி வெளியே தெருவை வந்து பத்து பேரை பார்க்க கொள்ள இருந்தா உன் கவலை கொஞ்சம் குறையுமேனு தான் உன்னை இங்க அழைச்சிக்கிட்டு வந்தேன். இப்படி உட்காந்துரு, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். வரட்டுமா?
அம்மா அம்மா, இப்படி வாங்கம்மா.
ஏமா இப்படி பதற? என்ன நடந்தது?
ஒண்ணுமில்ல, அந்த மெஷின் சுத்திக்கிட்டு இருக்காரு, அவர் யாரும்மா?
யார கேக்குற? அதுவா வேலையா? ஆமா, அவரை பத்தி நீ ஏன் கேக்குற?
அவர் ஏம்மா இந்த வேலை செய்யறாரு? ஏம்மா சமீபத்துல அவர் பெரிய சொத்துக்கு அதிபதி ஆகல?
சொத்தா? அவருக்கு ஏதும்மா சொத்து? என்ன போல உள்ள ஏழை ஜனங்க தான் சொத்து. ஆனா நல்லா படிச்ச பிள்ளம்மா. ஆமா, நீ ஏன் வெயில நிக்கிற?
அவரே நிக்கிறாரேம்மா.
ஆ, என்ன சொன்ன?
ஒண்ணுமில்லையே.
சரி சரி உக்காரு, இத வந்துடுறேன்.
ரொம்ப நன்றிங்க. நீங்க மாத்திரம் குழந்தை தூக்காது இருந்திருந்தா இந்நேரம் அவன் கீழே விழுந்திருப்பான். நீங்க யாரு?
நான் கல்யாணி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
உட்காருங்க.
ஆமா, இந்த குழந்தை
இது ஒரு அனாதை குழந்தை, அதை எடுத்து நாங்க வளர்க்குறோம். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. எங்க அண்ணனுக்கு இந்த குழந்தைன்னா ரொம்ப உயிர்.
தங்கச்சி, கேட்டியா செய்திய?
என்னன்னு?
அதாவது காரும் ரயிலும் மோதிச்சான் ஒரு பெண்ணு. பஸ் காரும் ரயிலும் மோதல். சீமான் சிதம்பரத்தின் ஒரே மகள் ராணியின் பரிதாப மரணம். ஊர்கோடியிலே இருக்கும் ரயில் பாதையில் இந்த பயங்கர விபத்து நடந்தது. கார் பாதையை கடந்து செல்லும் போது வேகமாக வந்த ரயில் அதன் மேல் மோதியது. உடனே கார் வெகு தூரம் உருண்டு தீப்பிடித்தது. காரில் வந்து கொண்டிருந்த ராணி தீயில் கருகி மரணமடைந்தாள். உடல் அடையாளம் தெரியாதவாறு எரிந்து சாம்பலாகிவிட்டது.
ஐயோ பாவம், யாருன்னு அந்த ராணி?
ஐயோ பாமாவது, அந்த ராணியை போல பொண்ணு இந்த உலகத்தை பிறக்கவே கூடாது.
ஏன்னு
என்ன கேள்வி கேட்கிற? அர்த்தம் இல்லாம முட்டாள்தனமா ஏதோ லட்சம் சொல்லிக்கிட்டு இப்ப அநியாயமா அழிஞ்சு போச்சு. ஆ, அவளுக்கு வேண்டியதான் அது.
இவ்வளவு கோபமா பேசுறியே, அவளை நீ பாத்திருக்கியா?
பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன். நல்ல வேளை இன்னொரு தடவை பார்க்கல. பார்த்துருந்தேன் ஒண்ணு அவளை கொன்னு இருப்பேன், இல்ல நான் செத்து இருப்பேன்.
ஐயோ,
சரி சரி, சாப்பாடு போடு.
அம்மா, இது யாரு?
இவங்க நம்ம கல்யாணி அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஓஹோ,
வாங்க, சும்மா வாங்க, எங்க அண்ணன் தான்.
ஆமா, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏம்மா, இவங்க பேர் என்ன?
சும்மா சொல்லுங்க.
என் பேரு என் பேரு கண்ணம்மா.
கண்ணம்மா. ஏன் தங்கச்சி அதுக்குள்ளே உங்களை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன்?
ம்,
என்னம்மா நீ இங்கே இருக்க?
வாங்க பெரியம்மா, வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
பரவாயில்லம்மா, நான் கூட சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். வாமா சாப்பிடலாம்.
ஏங்க, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ம் ஆ.
சாப்பிடுமா, சாப்பிடு.
அம்மா, என்னையும் இந்த வேலையில சேர்த்து விடுங்கம்மா.
ஏம்மா
இனிமேலும் உங்ககிட்ட மறைக்க விரும்பலம்மா. அவர்
சொல்லுமா.
அவர்தான் என் கணவர்.
ஆ, அப்படியா? இவ்வளவு நல்ல புள்ள உனக்கு கணவனா கிடைச்சும் நீ ஏம்மா தற்கொலை பண்ணிக்க போன?
அதாம்மா நான் செஞ்ச பெரிய தப்பு. நான் செத்திருந்தா என் துன்பங்கள்ல இருந்து விடுதலை கிடைச்சிருக்கும். ஆனா நான் செஞ்ச பாவங்களுக்கு பரிகாரம் தேடுற சந்தர்ப்பமே எனக்கு கிடைச்சிருக்காது.
சரி வாமா போகலாம்.
வேண்டாம்மா, நான் யாருன்னு அவருக்கு தெரிய வேண்டாம்.
ஏம்மா தெரிய வேண்டாங்கிற?
நான் செத்துட்டுதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படித்தான் பேப்பர்லயும் போட்டிருக்காங்க.
ஆமா, இப்போ உங்ககிட்ட பேசினாரே, அப்ப கூடவா நீ யாருங்கிறத புரிஞ்சுக்கல?
எப்படிம்மா புரிஞ்சுக்க முடியும்? ஆனா பெண்ணான்னு புரிஞ்சுக்க முடியாதபடி கண்ட கண்ட உடலை நடமாடிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி உடலை வருவேன் அவரால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. ஆனா அவர் கூட சந்தேகப்பட்டு கேட்டார், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. நான் தான் என் பேரை மாத்தி கண்ணம்மான்னு சொல்லிட்டேன். அவரும் நம்பிட்டார்.
இப்பதான் நம்பிட்டாரு. என்னைக்காவது உண்மை தெரிஞ்சுட்டா?
தெரியற வரைக்கும் நான் அவர் கூடவே இருக்கேன். அவருக்கு பணிவிடை செய்யறேன். என் கண்ணீரால் அவர் பாதங்களை கழுவுறேன். கண்ணம்மாவா இருந்து அவரை கணவரை அடைய முயற்சி செய்யறேன்.
இப்படி எத்தனை நாளைக்கு தான் வேற பேரோட வாழ்றதும்மா?
நான் பழைய ராணிதான் அவருக்கு தெரியற காலத்துல என்ன மன்னிச்சு நீதான் என் மனைவின்னு சொன்னா சரி, இல்லன்னா சாகவா வழி இல்லை.
இல்லன்னா நிச்சயமா உனக்கு அந்த நிலைமை வராதும்மா. இன்னைக்கே உன்னை வேலையில் சேர்த்துடுறேன். சாப்பிடுமா, சாப்பிடு.